ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. சவால் விட்டு சொல்கிறேன் கேள். உன் சாயின் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் முழு மனதோடு கேள், இல்லாவிட்டால் வேண்டாம், தட்டிச் சென்று விடு. அடித்துச் சொல்கிறேன் தங்கமே, என்னை நம்பி கேட்டால் முழுவதும் நான் சொல்வது அத்தனையும் இன்று இரவுக்குள் நடக்கும் தங்கமே. இனி நீ யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை எதிர்பார்த்து பிறர் நிற்கப் போகிறார்கள். இப்போதோ உன்னை வெறுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்காதே. உன் அன்பிற்காக அவர்கள்தான் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். சவால் விட்டு சொல்வதை மனமோடு ஏத்துக்கோ. இனி நடப்பது அனைத்துமே நீ உயரும்படியாக இருக்கப் போகிறது. நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் தோல்விதான் அடைந்தேன் என்று வருந்தாதே. உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. முடியாதது என்று எதுவுமே இனி உனக்கு இருக்காது. என்னை நீ தேடி வந்து விட்டாய், அதனால் உன்னை நான் எப்போதும் பாதுகாப்பேன். என் பிரச்சனைகள் எப்போதுதான் முடியும் என்று என் நேரமும் என் முன் நின்று புலம்பி அழுவது என்னால் கேட்க முடிந்தது. உன் துயரங்கள் நேர்ந்துவிடும். உன் துயரங்கள் இல்லாத இடமே இல்லை என்பது போல் இப்போது இருக்கிறது. ஆனால் இருந்த இடம் தெரியாமல் தீர்ந்துவிடும். அதற்கு முடிவு வரத்தான் போகிறது. நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, உன் கஷ்டங்கள் முடிவுக்கு வரத்தான் போகிறது. நீ சாயப்பா சாயப்பா என்று அழைக்கும் என் பிள்ளைக்கு மனம் நிறைந்த வாழ்க்கையை நான் தராமல் போய்விடுவேனா என்ன? தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. தேவையில்லாமல் வருந்திக் கொண்டிருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீயும் அறிஞ்சிக்கோ இதை. இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் தங்கமே. வாழ்க்கை நீ சொல்வதையெல்லாம் கேட்காது. உன் விருப்பம் போல கடந்து போய்க்கொண்டே இருக்கும். கவலைகளை சுமந்து கொண்டு ஏன் காலத்தை வீணடிக்கிறாய்? நடந்ததை எண்ணி வருத்தப்பட நினைத்தால் இந்த வாழ்க்கையே போதாதே. வீணடித்து விடாதே உன் வரவிருக்கும் காலத்தை. செல்வமே, ஒரு குக்கரை போல இரு. பிரஷர் அதிகமாகும் போது விசிலடித்து கவலையை மறந்து பறந்து சிறகடித்து கொண்டாடும். நல்ல வாழ்க்கை கிடைத்து விட்டது என்று நம்பு. உன் கடமை எதுவாயினும் மகிழ்ச்சியோடு செய். உனது நம்பிக்கையும் செயல் ஊக்கமும் எந்த அளவிற்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவிற்கு வெற்றி உனக்கு விரைந்து கிடைக்கும் தங்கமே. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை 2 நாட்களில் குறைக்க என்னால் முடியும் என்பதை நீ உணர்ந்திருப்பாய்.
அது சாத்தியமானது எப்படி என்றால், நீ உன் கர்ம வினையை புரிந்து ஏற்றுக்கொண்டு என்னை சரணடைந்து என் விருப்பத்திற்கு நீ விட்டுவிட்டதால் அது குறைய ஆரம்பித்துள்ளது. நல்லா தெரிஞ்சுக்கோ. இனி வரும் காலங்களில் மேலும் படிப்படியாக குறைந்துவிடும். கவலைப்படக்கூடாது. உன் மனக்கவலையை அகற்றுவதுதானே இந்த சாயினுடைய வேலை. கடலாக இருந்து விடேன். மனம் எதை நினைக்கிறதோ அதுவாகவே மாறிவிடுவாய். நல்லவற்றை மட்டுமே உன் மனதில் எண்ணணும். நீ யாரிடம் அளவிற்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவர்கள் மற்றவர்களின் மீது தேவையில்லாத வீண் பழி சுமத்தி தன்னை உத்தமர் போல் காட்டிக் கொள்வார்கள். இவர்களிடம் நீ ஒதுங்கித்தான் இருக்க வேண்டும். உன்னிடம் அனைத்து வேலையையும் கொடுத்துவிட்டு அவர்கள் கெத்தாக இருப்பார்கள். உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிட்டே இருக்கட்டும், அதையெல்லாம் நீ கண்டுகொள்ளக்கூடாது. நீ நினைத்தது எதுவாயினும் அதை நீ விரும்பி மட்டும் செய்துவிடு. இது உன் வாழ்க்கை, நீதான் வாழணும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லையே, கல்தானே காணாமல் போய்விடும். நானும் உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன். இரும்பு என்றாலே துருப்பிடிக்கத்தானே செய்யும், மரம் என்றால் கூட கரையான் அரிக்கத்தானே செய்யும். அதுபோல் வாழ்க்கை என்றாலே இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்துதான் இருக்கும். சக்கரம் போல் சுழன்று மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் உன் இடையே தங்கிவிடுவது இல்லையே. இன்பம் வரும்போது உன் மனசு மகிழ்ச்சி அடையுது, ஆனால் துன்பம் வரும்போது உன் இதயம் அதை ஏற்க மறுக்கிறது. அப்போது மனசு வலிக்கிறது. வாழ்க்கையில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் முகத்தில் புன்னகையோடு முகமுடியை அணிந்து கொண்டே வாழ்கிறார்கள் பலர். உண்மைதானே தங்கமே? நீ எப்போதும் போல் செயல்பட்டு கொண்டே இரு. வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இருப்பதில்லை, உண்மைதான். ஆனால் நீ முயற்சி செய்தால் நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். அதுவும் உன்னால் மட்டும் முடியும். ஆழ் மனதில் நீ எடுக்கும் நேர்மையான முடிவுதான் உன்னுடைய வெற்றியை தேடித்தரும். நாளை என்று தள்ளினால் நாட்கள் மட்டும்தான் நகரும். உன் சாயி சொல்வது புரிகிறதா? உனக்காக சொல்கிறேன் என்று தெரிகிறதா? இன்றே என்று துள்ளினால் இமயமும் ஏந்து குடைக்கும் உனக்கு. எழுந்து தங்கமே, இப்போதே துணிந்திடு. எந்த திசையும் உன் முன் பணிந்து வந்துவிடும். வெற்றிக்கு மயங்காமல் தோல்வியில் தொலையாமல் நீ இருக்க வேண்டும். அதாவது பந்தயத்தில் பல குதிரைகள் வந்து கலந்து கொள்ளும். எந்த குதிரை எப்படிப்பட்டது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அவரவர்களுக்கு மட்டும் தெரியும். ஓடும் குதிரை மட்டும்தான் வெற்றியை பறிக்கும். பிறக்கும் மனிதர்கள் எல்லோருக்கும் வாழ்க்கை ஒன்றுதான் என்று புரிகிறதா? சந்தேகத்தோடு தொடங்காதே. சந்தேகத்தோடு தொடங்கும் ஏதும் முழுமை அடையாது. வாழ்க்கையில் சந்தேகம் இருக்கலாம். வாழ்க்கையே சந்தேகம் என்று ஆகிவிட்டால் அனைத்தும் நரகமாகிவிடுமே.
தேவையில்லாத இடத்தில் சந்தேகம் படுவதால் நீ இழப்பது எதுவாக வேண்டுமானாலும் ஆகலாம். கவனமாக இருந்துக்கோ தங்கமே. நானும் உனக்கு எத்தனை முறை அறிவுரையை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இடையில் ஏதாவது ஒரு ஒன்றில் நீ சிக்கிக் கொள்கிறாய். உன்னை குற்றமாக சொல்லவில்லை, உன் நேரம் அப்படி உள்ளது. அதை தாண்டி கடந்து நீதான் வரணும் தங்கமே. நல்லா இருக்குங்கிறது நிறைய பணமோ பெரிய வீடோ காரோ அல்ல, நிம்மதியாக இருப்பதுதான். பணத்தால் சந்தோஷத்தை வாடகைக்கு எடுக்க முடியுமே தவிர விலைக்கு வாங்க முடியாதே. பணம் என்னும் காகிதம் மட்டும்தான் இங்கு பலரது நிம்மதிகளை அள்ளி தின்று விடுகிறது. அவமானங்களையும் அள்ளித்தர தயங்காத ஒன்றும் அதுதான். எனவே எதையும் எதிர்பார்த்து கொண்டு இருக்காதே என்றுதான் சொல்கிறேன். எதிர்பார்த்து கொண்டிருந்தால் எதுவும் கிடைத்து விடாது. எதிர்கொண்டு விட்டால் மட்டுமே உனக்கு எளிதில் கிடைக்கும். நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்தி எதையும் சாதித்து விடுவாய். உனக்கு நிதானம் தேவை தங்கமே. உனக்கு சாதிக்கும் திறமை எக்கச்சக்கமாக உள்ளது. உன் மீது காட்டும் அன்பில் குறை ஏதும் வராது. நீ கவலைப்படாதே. மிகவும் சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் மனம் கலக்கங்கள் எல்லாம் தீரப்போகிறது. உன் துன்பத்திற்கெல்லாம் விடை கிடைக்கப் போகுது. உன்னுடைய மன உளைச்சலில் இருந்து விடுபட்டு அதிக சந்தோஷத்தோடு வாழப்போகிறாய். சவால் விட்டு சொல்கிறேன் கேள் தங்கமே, இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் ஒன்று உனக்கு நடக்கப் போகுது. இப்போது சொல்கிறேன் கேள். என் மீது நம்பிக்கை இருப்பதால் தான் முழுவதுமாக கேட்டாய் இந்த பதிவை. முழுவதுமாக நம்பிக்கையோடு கேட்ட என் பிள்ளைக்கு இன்று நல்ல விஷயத்தை நடக்கச் செய்து உன் வாழ்வில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்தப் போகிறேன். நிச்சயமாக இந்த சாயியை நம்பினோர் கைவிடப்படார் தங்கமே. என் பிள்ளைக்கான நேரம் வந்து விட்டது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.